உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் ஏழாம் வாரம் வெள்ளி. பவுலடியார் அழைக்கப்பட்ட போது அவரது அழைப்பின் நோக்கமும் தெளிவாக்கப்பட்டது. அனனியாவை பவுலடியாரிடம் அனுப்பும்போது, நீ போ, ஏனெனில் புற இனத்தாருக்கும் அரசருக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கும் எனது பெயரை அறிவிக்க என்னால் தேர்ந்து கொள்ளப்பட்ட கருவி அவர் என்று பவுலடியாரை பற்றி ஆண்டவர் குறிப்பிட்டார். ஆண்டவரின் இந்த கூற்றுக்கு பவுலடியாரின் நற்செய்தி பணி வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு நடந்தேறியது. பவுலடியார் தனது மூன்றாவது பயணம் முடிந்து எருசலேம் திரும்பியதும் யூத தலைமை சங்கத்தின் முன் அவர் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டார். திருத்தூதர் பணி இயல் இருபத்தி ரெண்டு இறைவாக்கியம் முப்பது. ஆளுநர்கள் பெலிக்ஸ், பெஸ்து ஆகியோர் முன் அவர் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். திருத்தூதர் பணி இயல் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இயல். அதன்பின் அரசன் அக்ரிபா முன்னும் அவர் நிறுத்தப்பட்டார். திருத்தூதர் பணி இயல் இருபத்தி ஐந்து இறைவாக்கியம் பதிமூன்று முதல் இருபத்தி ஏழு. ஆனால் தான் யார் முன்பு நிறுத்தப்பட்டிருந்தாலும் பவுலடியார் எத்தகைய அச்சமும் கொள்ளாமல் இயேசு கிறிஸ்துவை பற்றி போதிக்க தயங்கியதே இல்லை. ஏரோது மன்னனின் வாரிசாக விளங்கிய அக்ரிபா ரோமை பேரரசின் ஆதரவில் யூதேய நாட்டின் அரசனாக இருந்தான். ஏரோது அரசனைப் போலவே இவனும் ரோமை அரசின் ஒரு கையாளாகவே இருந்தான். அவர்களை அடிக்கடி சந்தித்தான். அவ்வாறு அக்ரிபா தன் மனைவி வெண்ணிக்கையாளோடு செசரியா சென்று ஆளுநர் பெஸ்துவை சந்தித்த போது கைதியாக அடைக்கப்பட்டிருந்த பவுலடியாரை பற்றிய பேச்சு அவர்களிடையே எழுந்தது. இந்த உரையாடல்தான் இன்றைய முதல் வாசகமாக அமைந்துள்ளது. பவுலடியார் நிரபராதி என்பதை ஆளுநர் பெஸ்து நன்கு உணர்ந்திருந்தது இங்கு தெளிவாகின்றது. நான் எதிர்பார்த்த குற்றங்கள் எதையும் அவன் மேல் சுமத்தவில்லை. அவன் மேல் சொன்னதெல்லாம் ஏதோ தங்கள் மதத்தை பற்றிய பூசலாகத்தான் இருந்தது என்று பெஸ்து கூறும் வார்த்தைகளில் பவுலடியார் யூத தீவிரவாதிகளின் அத்து மீறல்கள்தான் யூத தீவிரவாதிகளின் அத்துமீறல்களால் தான் துன்புறுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்ற உண்மை வெளியாகின்றது. இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த அநீதியையும் அவர் தாங்கிக் கொண்டார். பவுலடியாருக்கும் யூத தலைமை குருக்களுக்கும் இடையே நிகழ்ந்த தர்க்கம் குறிப்பாக இயேசுவை பற்றியும் அந்த இயேசு இறந்தும் உயிரோடு இருப்பது பற்றியும் தான் என்று பெஸ்து குறிப்பிட்டிருப்பது கவனத்துக்குரியது. இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியே இதுதான். இயேசு நமக்காக பாடுபட்டு இறந்தார், ஆனால் மீண்டும் உயிர்த்துள்ளார். ஒன்று கொரிந்தியர் இயல் பதினைந்து இறைவாக்கியம் மூன்று முதல் ஆறு, திருத்தூதர் பணி இரண்டு இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு, நான்கு பத்து ஐந்து முப்பது, ரோமையர் ஆறு மூன்று ஐந்து, பிலிப்பியர் ரெண்டு ஆறு பதினொன்று. அவரது உயிர்ப்பின் காரணமாகவே திரு அவை உருவாகியுள்ளது. திரு அவையில் இயேசு கிறிஸ்து உயிர்த்து வாழ்கிறார் என்பதற்கு அத்தாட்சி நாமும் இந்த உயிர்ப்பில் பங்கு கொள்ளும் என்பதற்கு ஆதாரம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு தான். துஞ்சினோரின் முதற்கனி அவரே. ஆதாமில் அனைவரும் இறந்தது போல கிறிஸ்துவில் எல்லோரும் உயிர் பெறுவர். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. பவுலடியாரின் வாழ்க்கையில் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, அவர் முறையான அதிகாரங்களை ஏற்றுக்கொள்கிறார். யூத சங்கத்தின் முன்பாகவோ ஆளுநர் முன்பாகவோ அரசர் முன்பாகவோ நிற்க அவர் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் உண்மைக்கு புறம்பாகவோ தான் உண்மை என ஏற்று நம்பும் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராகவோ குற்றம் சாட்டப்பட்ட போது அவர் விட்டு கொடுக்கவில்லை. தன் உயிருக்கே ஆபத்து நேரிட்டாலும் தன் நாயகன் இயேசுவை அவர் விட்டு விடவில்லை. நற்செய்தி யோவான் இயல் இருபத்தி ஒன்று இறைவாக்கியம் பதினைந்து முதல் பத்தொன்பது முடிவு. உயிர்ப்பு கால முடிவு நாட்களில் இருக்கிறோம். இன்றும் நாளையும் யோவான் நற்செய்தியில் இறுதி அதிகாரத்திலிருந்து வாசகங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. திபேரியா கடல் அருகில் இயேசு காட்சியளித்து பேதுருவை தம் மந்தைக்கு தலைவராக்கியது பற்றியது இன்றைய வாசகம் கூறுகிறது. இயேசுவின் கேள்வி. மும்முறை இயேசுவை மறுதளித்த பேதுருவிடம் மும்முறை கேள்வி கேட்கப்படுகிறது. மும்முறை கேள்வி கேட்டும் பதில் வாங்குவது நிச்சயம், திண்ணம், உறுதி, முழுமையை குறிக்கும்.
இயேசு பேதுருவிடம் வேண்டுவது அவரது பாகுபடாத சிதறுதல் படாத முழுமை அன்பாகும். இவர்களை விட அதிகமாக எனக்கு அன்பு செய்கிறாயா? யோவான் இருபத்தி ஒன்று இறைவாக்கியம் பதினைந்து என்பதன் மூலம் பேதுரு பெற இருக்கும் தலைமை பதவியில் கடமையும் பொறுமை பொறுப்பையும் இயேசு உணர்த்துகிறார். இவர்கள் எல்லோரும் என்னை அன்பு செய்கின்றனர். இவர்கள் அன்புக்கு மேலாக உள்ளதா உன் அன்பு? இங்கு மற்றொரு பொருளும் தொக்கி நிற்கிறதா நிற்கலாம். பேதுருவின் உடைமைகள் படகு, வலை, குடிசை வீடு முதலியன. எனவே இவைகளுக்கு முன்பு காட்டுவதை விட இவைகளுக்கு முன்பு காட்டுவதை விட எனக்கு நீ அன்பு காட்டுகிறாயா என்றும் இயேசு கேட்டதாக கொள்ளலாம். கிரேக்க மூலம் இவ்விரண்டு விளக்கங்களையும் கொண்டிருக்கிறது. இந்த கேள்விகள் நமக்கும் கேட்கப்படுகின்றன. நான் கிறிஸ்தவன், துறவி, குருவாயிருக்கலாம். பிறர் இயேசுவை நேசிப்பதை விட நான் அவரை ஒருபடி அதிகமாக நேசிக்கின்றேனா? பிற பொருட்களின் ஆசைக்கு அடிமையாகி விடாதவாறு இயேசுவின் அன்பால் நான் முழுமையும் ஆட்கொள்ளப்படுகின்றேனா? பொன்னை பூமியை நாடினேன், என்னை நாடிய என் அருள் நாதனை உன்னை நாடுவன், உன் அருள் தூய் வழி தன்னை நாடுவன் தன்னன் தனியேனே என்று தாயுமானவர் போல் நாம் கூற முடியுமா? வேண்டின் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், வேண்டேன் பிறப்பு இறப்பு பூண்டேனே புறம்போகேன், இனி புறம் புகழட்டேன் என்று திருவாசகத்தை போல நாமும் கூற முடியுமா? பேதுருவின் பதில் ஆம் ஆண்டவரே என்பது பதில். மும்முறை அளிக்கப்படும் இப்பதில் பேதுரு இயேசுவின் மேல் கொண்ட அன்பின் முழுமையை குறிக்கிறது. இப்பதில் நாம் திருமுழுக்கில் துறவரத்தில் திருநிலைப்படுத்துதல் தினத்தில் கொடுத்த வாக்குறுதியை நம் மனதிற்கு கொணர்கிறது. நான் ஆம் பதிலுக்கேற்ற முறையிலே நம் வாழ்வு அமைந்துள்ளதா? இந்த ஆம் ஒரு ஆழ்ந்த பொறுப்பை பேதுருவுக்கும் நமக்கும் தருகிறது. என் ஆடுகளை மேய், என் ஆடுகளை கண்காணி என்பது இப்பொறுப்பு. பிறர் அன்புக்காக நம்மை அர்ப்பணிப்பதிலே, பிறருக்காக நம் உயிரையும் ஈவதிலே தான் யோவான் பத்து பதினான்கு பதினெட்டு ஆம் பொருள் பெறுகிறது. எனவே நமது ஆம் அன்று மாறாக அன்பர் பணி செய்ய ஆளாக்கிவிடும் ஆம். கிறிஸ்தவ வாழ்வு ஒரு நெடிய ஆம். எனது வாழ்வு இறைமகனாகிய இயேசுவிடம் ஆம் என்பதும் இல்லை என்பதும் கலந்ததில்லை என்னிடம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பத்தொன்பது இருபது. இயேசுவை முழுமையாக அன்பு செய்வோம்.
இனிய மனிதநேய வாழ்வு, அவர் கொடுத்த வாழ்வு இலவசமான வாழ்வு என்பதை புரிந்து அவரை அன்பு செய்து அவருடைய படைப்புகளையும் அன்பு செய்து வாழ்வோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.